Welcome to my channel. வணக்கம். காலச்சக்கரம். 20 வயசில் இதுதான் வேணும்னு தோணும். 30 வயசில் இது வேணும்னு தோணும். 40 வயசில் இதுவே போதும்னு தோணும். 50 வயசில் இது இல்லையனா கூட பரவாயில்லைன்னு தோணும். 60 வயசில் எது இல்லைனாலும் பரவாயில்லைன்னு தோணும். 70 வயசில் எதுவும் வேணாம்னு தோணும். காலமாற்றம், கால சுழற்சி, கால நேரம். பிடிவாதமெல்லாம் முடக்குவாதமாக மாறும். ஆணவமெல்லாம் பணிவாக மாறும். அதிகாரமெல்லாம் கூனி குறுகி மாறியிருக்கும். மிரட்டல் எல்லாம் கப்சிப்புன்னு ஆயிருக்கும். எது வேணும்னு ஆளாய் பறந்தோமோ அதையே தூரமாக வைத்து பார்க்க தோணும். எதற்காக ஓடினோம், எதற்காக ஆசைப்பட்டோம், எதற்காக எதை செய்தோம் என்ற காரணங்கள் எல்லாம் காலப்போக்கில் மறந்து போகும், மறுத்து போகும். தீரா பகையை தந்து வன்மத்தோடு வாழ்ந்து ஆட விடுவதும் காலம்தான். அதன்பின் ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து ஓரமாய் உட்கார வைப்பதும் அதே காலம்தான். வெளியே மாளிகையாய் தோற்றமளிக்கும் எதுவும் உள்ளிருக்கும் விரிசல்களை எடுத்துரைக்காது. வாழ்க்கையில் பக்குவம் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பல அவமானங்களை கடந்திருக்க வேண்டும். நன்றி.